அரியலூர் நகரில் அனைத்து மகளிர் காவல் நிலையம் மற்றும் டிஎஸ்பி ஆபீஸ் எதிர்ப்புறம் உள்ள தெருவைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் மருந்து விற்பனையாளராக பணியாற்றி வருகின்றார். இந்நிலையில் நேற்று இரவு வீட்டின் முன்பு சைலாக் போட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பல்சர் இருசக்கர வாகனத்தை இன்று காலை எழுந்து பார்த்தபோது பைக்கை காணவில்லை. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் செந்தில்குமார். வீட்டிலிருந்த சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்து பார்க்கும்போது சுமார் ஒன்று நாற்பது மணியளவில் தெருநாய்களை கல்லால் அடித்து விரட்டி அந்த தெருப்பக்கம் வந்த மர்ம நபர் தன்னுடைய ஷூவை கழட்டி கையில் எடுத்துக்கொண்டு வெறும் காலால் நடந்து வந்து பல்சர் வாகனத்தின் சைட் லாக்கை தனது கையால் உடைக்க முற்பட்டதும் அதில் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து வாகனத்தின் மேல் ஏறி அமர்ந்து இரண்டு கால்களை வைத்து சைட் லாக்கை உடைத்துள்ளார். பின்பு தன்னுடைய ஷூவை பைக்கில் வைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டு திருடி சென்று விட்டார். இதைக் கண்ட செந்தில்குமார் அரியலூர் காவல் நிலையத்தில் வழக்கு புகார் கொடுத்துள்ளார். போலீசார் சிசிடிவி காட்சியை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.